மாறாவின் பணம் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். ரீசெண்டாக நான் போட்ட என்னோட Portfolio வீடியோவுக்கு நிறைய பேர் நிறைய கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. அதை ஒன் பை ஒன் நான் இப்போ பார்த்துட்றேன். என்னோட Portfolio ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு ராஜா ராஜு அப்படிங்கிறவர் சொல்லியிருந்தார். எல்லாருக்குமே என்னதான் நம்ம கஷ்டப்பட்டு செலக்ட் பண்ணி ஒரு ஸ்டாக்கை சூஸ் பண்ணாலும் நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு 10 ஸ்டாக்கில் கண்டிப்பாக ஒரு 2 இல்லைனா 3 லாஸில் தான் போய் நிற்கும். என்னுடைய முதல் Portfolio வை பார்த்துட்டு நீங்கள் அப்படி நினச்சிருக்கலாம். தொடர்ந்து மற்ற வீடியோவும் பார்த்துருந்தீங்கனாக்கா நான் எந்த அளவு ஸ்ட்ராங்கான Portfolio பில்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்தது ராஜேந்திரன் அப்படின்றவர் டேட்டாமேட்டிக்ஸ் கிட்டத்தட்ட 641 ரூபாயில இருக்கு, ஆனால் நீங்கள் கம்மியாக சொல்கிறீங்க அப்படிங்கிறாரு. ஆக்சுவலாக அந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணுற அன்னைக்கு இருந்த வேல்யூவை தான் நான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அது மார்க்கெட் ரெக்கவர் ஆகி மேலே வந்திருக்கு, அதனால தான் வேல்யூ மாற்றி காமிச்சிருக்கு. கிட்டத்தட்ட நான் 10 நாள் முன்னாடியே அந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணிட்டேன். தியாகராஜன்ன்றவர் நீங்கள் உண்மையை தான் சொல்கிறீங்களா, மணப்புரம் இப்போ கிட்டத்தட்ட 230 இருக்கு அப்படின்னு சொன்னார். அவருக்கும் அதே பதில் தான். நான் ரெக்கார்ட் பண்ணப்போ இருந்த வேல்யூ நான் சொன்னேன், அதுக்கப்புறம் மாறி இருக்கு. முகமது கனி அப்படிங்கிறவர் ITC ஹோட்டலோட ஆவரேஜ் ப்ரைஸை நீங்கள் கம்மியாக சொல்கிறீங்க அப்படிங்கிறாரு. ஆக்சுவலாக ITC ஹோட்டலை நான் வாங்கலை, எனக்கு ITC வாங்கினதுலேருந்து ஃப்ரீயாக கிடைச்ச ஷேரை தான் இன்னைக்கு வரைக்கும் நான் ஹோல்டிங்கில் வச்சிருக்கேன். ITC ஹோட்டல் எனக்கு அந்த ஆவரேஜ் ப்ரைஸுக்கு தான் கொடுத்தாங்க, அதை தான் நான் உங்ககிட்ட சொன்னேன். அதே நேரம் ITC ஹோட்டல் மார்க்கெட் ட்ரெண்டு எந்த பக்கம் தெரியாமல் இருந்தது. ஃபைனலாக இப்போதான் அது ஒரு முடிவுக்கு வந்து அப் ட்ரெண்டுக்கு வந்திருக்கு. ஆனால் இது மேலேயே போகுமா கீழே வருமா அப்படின்னு எனக்கு தெரியாது. பட் இந்த டைம் அது உச்சாணி கொம்புல இருக்கிறதுனால இப்போதைக்கு நான் அதை வாங்க மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குச்சுன்னா வாங்குவேன், இல்லைன்னா இன்னும் மேலே போனால் வெயிட் பண்ணுவேன். மேலே போயிட்டு அது எப்போ மறுபடியும் கீழே வருதோ அந்த டைமில் தான் நான் வாங்குறதா இல்லையான்னு பார்ப்பேன். அப்படி வாங்கினா அந்த தகவலையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ITC லிஸ்ட் ஆகும்போதே 500க்கு மேலே தான் லிஸ்ட் ஆச்சு, ஆனால் நீங்கள் அதுக்கப்புறம் வாங்குனீங்களான்னு கேட்குறாங்க. நான் இந்த ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்ததே போன வருஷத்துல இருந்தா, அதாவது 2023ல இருந்தா நான் ஷேர் மார்க்கெட்டில் ஷேரே வாங்க ஆரம்பிச்சுக்கிறேன். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் வாங்கின ஆவரேஜ் ப்ரைஸ் தான் நான் உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கேன். நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, NMDC இந்த ஷேரை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. NMDCயோடைய போன 2 வருஷத்தோட ரெக்கார்டை எடுத்து பார்க்கும்போது வருஷத்துக்கு 2 தடவை டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. இப்போ ரீசெண்டாக போனஸும் கொடுத்துருக்காங்க டிசம்பர் மாதம். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு டிவிடெண்டும் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு அதோட மார்க்கெட் ரேட்டு வெறும் 70 ரூபா. 70 ரூபா ஷேர் இருக்கும்போதே அவன் 2 ரூபா டிவிடெண்ட் கொடுத்துருக்கானாக்கா ஓரளவுக்கு நல்ல கம்பெனியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவனுடைய மார்க்கெட் கேபிட்டல் 62,000 சம்திங். அதே நேரம் ஃபேஸ் வேல்யூ 1 தான். ஆக்சுவலாக ஃபேஸ் வேல்யூ 10ல் இருக்கிறவங்க கூட இதே மார்க்கெட் வேல்யூவில் இருப்பாங்க. ஆனால் இவன் ஃபேஸ் வேல்யூ 1ல் இருக்கும்போதே 62,000 மார்க்கெட் கேபிட்டல் வச்சிருக்கான். அப்படின்னும் போது ஓரளவுக்கு டீசெண்டான ஷேராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இவங்களுடைய 52 வீக் லோ 60, அதில் இருந்து ஒரு 10-15 பாயிண்ட் தான் மேலே இருக்கு. 52 வார ஹை 95 அப்படின்னும் போது நல்ல டீசெண்டான வேல்யூவில் தான் முன்னாடியும் பின்னாடியும் போய்கிட்டு இருக்கு. சேம் டைம் டிவிடெண்ட் கொடுக்குறாங்க, அதையும் நம்ம அப்பப்போ வாங்கி போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க, போனஸ் கொடுத்துருக்காங்க.
எல்லாத்துலேயும் ப்ராஃபிட் பார்த்துருப்பீங்க. இந்த கம்பெனியுடைய நெட் ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னாக்கா 2022 9300 கோடி. அதுக்கு அடுத்த 2 வருஷமே வெறும் 5500 கோடி தான். ஸோ நெட் ப்ராஃபிட் கொஞ்சம் இறங்கி இருக்கு. பேலன்ஸ் ஷீட்டை எடுத்து பார்த்தாக்கா ஒன்றும் பெருசாக மூவ்மெண்ட் தெரியல. அப்படியே மீடியம் அண்ட் ஆவரேஜ் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் மூவ் ஆகிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது என்எம்டிசி ஓரளவுக்கு டீசெண்டான ஷேராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது ITCயை பற்றின நியூஸ். ITC ஆதித்யா பிர்லா குரூப்ல இருந்து கிட்டத்தட்ட 3500 கோடி மதிப்புள்ள பேப்பர் அண்ட் பல்ப் அப்படிங்கிற பிஸ்னஸை வாங்கி இருக்கிறதா நியூஸ் கொடுத்துருக்காங்க. இதன் மூலமா ஆதித்யா பிர்லா குரூப் ஏன் இதை வித்தாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவங்களுக்கு கொஞ்சம் கேஷ் ஃப்ளோ ப்ராப்ளம் இருந்ததுனால இந்த கம்பெனி யார்கிட்டயோ தள்ளி விட்டுட்டு நம்ம கேஷ் ஃப்ளோ பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. அதே நேரம் ஆல்ரெடி இந்த பேப்பர் பிஸ்னஸ்ல ITC இருக்கிறதுனால ITCயே அந்த கம்பெனியை 3500 கோடி கொடுத்து வாங்கிட்டாங்க. இதன் மூலமா ITC ஷேரோட வேல்யூ 400ல இருந்து ஒரு 10 ரூபா வரைக்கும் ஏறி இப்போ 410ங்கிற ரேஞ்சில் மூவ் ஆகிட்டு இருக்கு. BSE மார்க்கெட்ல ரெயில்டெல், MSTC, ADC India இவங்களாம் வந்து எக்ஸ் டிவிடெண்ட் வேல்யூல ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதே நேரம் கேபிட்டல் ட்ரேடும் ரஞ்சித் மெக்கட்ரானிக்ஸ் இவங்க ரெண்டு பேரும் போனஸ் கொடுக்கறதுக்கான பிளான்லையும் இருக்காங்க. இதில் ஆல்ரெடி யாராவது ஹோல்டிங்ல இருக்கிறீங்கனாக்கா அவங்க என்ன ஏதுன்னு பாருங்க. கல்யாண் ஜுவல்லருடைய ஷேர் வேல்யூ திடீர்னு கொஞ்சம் மேலே வந்துகிட்டு இருக்கு. இது ஏன் அப்படின்னு பார்க்கும்போது ரீசெண்ட் டேஸ்ல நிறைய பேட் நியூஸ், பிரச்சனை, கோர்ட்டு கேஸு இதையெல்லாம் தாண்டி இப்போ ஒரே நாளில் 13% வரைக்கும் ஹை கொடுத்துருக்காங்க. இவங்க உள்நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி ஒரு ஒரு கடையா புதுசா திறந்துகிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில இவங்களுடைய வேல்யூ கொஞ்சம் கொஞ்சமா ஏறிக்கிட்டு இருக்கு. மூன்றாம் நிலை சிட்டிலையும் இவங்க 96க்கு வசதியான ஜுவல்லரி டிசைன்ஸை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. நிறைய ஆஃபரும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதனால அவங்களுடைய சேல்ஸ் வேல்யூ ஏறுது. அதனால அவங்களுக்கு ப்ராஃபிட் வருது. ஷேர் மார்க்கெட்லையும் அதோட ரிஃப்ளெக்டா கிட்டத்தட்ட 10%க்கு மேல மார்க்கெட் ஏறி இருக்கு. கிட்டத்தட்ட 440ல இருந்த ஒரு ஷேரு இப்போ 500, 520ன்னு சரசரன்னு மேல வந்திருக்கு. இவங்க 800ல இருந்து அடி வாங்கி வந்துதான் இப்போ ரெக்கவர் ஆகுறாங்க அப்படிங்கிறதையும் நாம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது தங்கமயில். கிட்டத்தட்ட 48% வரைக்கும் தங்கமயிலோட வேல்யூ ஏறும் அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க. இவங்க மேல வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, என்னதான் இவங்க 2025வது நிதியாண்டுல சரிவை சந்திச்சிருந்தாலும் இப்போ ரீசெண்ட் டேஸ்ல மேல வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் இவங்களுடைய வணிக செயல்திறன். அது மட்டும் இல்ல, நிறைய கடைகளை திறந்துகிட்டு இருக்காங்க. தங்கத்தோட விலையும் மேல வந்துகிட்டே இருக்கிறதுனால அதன் மூலமாகவும் இவங்களுக்கு ஓரளவுக்கு லாபம் வந்துகிட்டு இருக்கு. வெள்ளி மற்றும் வைர நகைக்கான கடையும் திறந்திருக்காங்க. அதுலயும் இவங்களுக்கு ஓரளவு சேல்ஸ் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இதன் மூலமா தங்கமயில் நல்லா மேல வரும் அப்படின்னு அவங்களுடைய இன்வெஸ்டரும் நிறைய இன்வெஸ்ட் பண்றாங்க. இந்த ரீசன்னால தங்கமயிலோட ஷேர் வேல்யூ ஏறிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா இப்போ ரீசெண்ட் டேஸ்ல நானும் வீடியோ போட்டிருப்பேன். 2000 மார்க்கெட் வேல்யூ இருந்த அதே நேரத்தில் அவங்க 1400 ரூபாய்க்கு ரைட்ஸ் இஷ்யூ போட்டாங்க. ரைட்ஸ் இஷ்யூ முடிஞ்சு மறுபடியும் மார்க்கெட் இறங்குச்சு. நான் என்ன நினச்சேன், 1400க்கே கூட வரும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஆனால் 1600 வரைக்கும் வந்தது. 2000லேருந்து 1600, 400 ரூபாய் இறங்குச்சு. ஆனால் மறுபடியும் ரெக்கவர் ஆகி 2000 தாண்டி இன்னைக்கு அது 2050ல் ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்றும் அன்புடன் உங்கள் MK. நன்றி, வணக்கம்.